அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இந்த முறை வெங்காய செய்கையில் நாங்கள் மேற்கொண்ட புதிய முறை பற்றி உங்களுக்கு நான் அறிமுகம் செய்ய இருக்கிறோம். இந்த தரையை நாங்கள் மூன்று தரம் உழவு செய்தோம். ஏனெனில் புல்லுகள் அதிகம் பெறுவதால் வெங்காய பயிருக்கு அதன் தாக்கம் அதிகமாக இருப்பதனால் அது விரைவாக வளர்ந்து வரும் வேளை புல்லுகளும் அதற்கு போட்டியாக வளர்ந்து வரும். எனவே நாங்கள் மூன்று முறை உழவு செய்து இந்த தரையை உழவு செய்து பாத்தி கட்டி பின்பு அதிலே மண்புழு உரம் கொம்போஸ்ட் இரண்டையும் கலந்து ஒரு பாத்திக்கு இரண்டு கிலோ வரை இட்டு நாங்கள் இந்த முறை புதிய வடிவில் இதை செய்துள்ளோம். எனவே அதன் விளைச்சலையும் அடுத்து வரும் காணொளிகளில் உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். அத்துடன் கோடைக்கால பயிர் என்பதால் பாத்தியை நனைத்து தான் இங்கு நாங்கள் பயிர் செய்கை மேற்கொள்ளுகிறோம். எனவே அதிலிருந்து நீங்கள் பல விடயங்களை அறிய முடியும். கோடை காலம் என்பதனால் ஒரு நனைப்பு வெப்பு என்று இதனை சொல்லுவார்கள். இதிலே இந்த வெங்காயங்களை பகுதி பகுதியாக நனைத்து அதிலே ஊண்டுகிறோம். ஏனெனில் உடனே எல்லாத்தையும் நனைத்து விட்டு ஊண்டினால் வெங்காயம் தாழாது, நிலம் காய்ந்தால் அது முளைத்திறன் குறைந்துவிடும். எனவே பகுதி பகுதியாக முளைக்க வேண்டும். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், பசலைகளை இடுவதற்காக நாங்கள் தயார்படுத்திய நமது தோட்டத்திலேயே தயாரித்த மண்புழு உரமும் கொம்போஸ்டும் கலந்து ஒரு பாத்திக்கு இரண்டு ஐஸ்கிரீம் கப் வீதம் விட்டு செய்துள்ளோம். அதன் மூலம் இந்த முறை விளைச்சலையும் அறுவடையையும் அதிகமாக எதிர்பார்த்து இந்த செய்கையை மேற்கொண்டுள்ளோம். அத்துடன் புல்லுகளின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கும் முதலே மாட்டுச் சாணகம் குப்பைகள் என்பவற்றை இட்டிருந்தாலும் அது அடுத்த வருடத்தில் தான் நமக்கு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான நிலையில் இது உக்கியவுடன் பயிர்களுக்கு உடனடியாக போசணையை தருவதனால் இந்த முறையை நாம் மேற்கொண்டு வெற்றி காணலாம் என நினைத்துள்ளோம். ஏற்கனவே பயிர் செய்யாமல் நிலத்தை ஒரு வருடம் ஆற விட்டு செய்வதனால் பயிர்களின் விளைச்சல்களும் அதிகமாக இருக்கும். அத்துடன் மழை பெய்தவுடன் நாம் தோட்டத்தை பண்படுத்தி இருமுறை உழவு செய்து புல்லுகளை எல்லாம் அறுத்து எடுத்து அரித்து எடுத்து கொளுத்தினால் அதில் உள்ள புல்லு கொட்டைகள் எல்லாம் அழிந்துவிடும். எனவே புல்லு எடுப்பதற்கான ஆட்கள் செலவும் குறைவாக இருக்கும். அத்துடன் தற்போது கூலி ஆட்களின் சிரமம், அவர்களை பிடிப்பது, கூலி தொழிலாளர்களை பிடிப்பதும் கஷ்டம். இப்போது புதிய தலைமுறை கூலியாளர்களும் உருவாகுவது இல்லை. அவர்கள் வெளிநாடு வேறு வேலைகள் என்று செல்வதனால் இப்போது கூலி ஆட்களை பிடிப்பது எமக்கு கரைச்சலான விடயமாக இருக்கிறது. இவையே விவசாயத்தில் விவசாயிகள் எதிர்கொள்ளும் பாரிய சிக்கலாகவும் சவாலாகவும் உள்ளது. எனவே நீங்கள் மண்புழு உரம் மற்றும் கொம்போஸ்ட் கலவையை ஒவ்வொரு பாத்திகளுக்கு கொட்டுவதனாலும் வாய்க்காலில் கொட்டாமல் இருந்தால் புல்லுகள் முளைக்காது. அப்போது நீர் பாய்ச்சுவதும் நமக்கு சுகமாக இருக்கும். எனவே இந்த முறையை மேற்கொண்டு நான் இந்த பயிரை செய்துள்ளேன். இந்த முறை உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். எனது அனுபவத்தின் மூலம் இந்த முறை இந்த புதிய தொழில்நுட்பத்தை நான் பயன்படுத்தி பார்த்திருக்கின்றேன். ஏனென்றால் களைகளை கட்டுப்படுத்தினாலே விவசாயிக்கு அதிகமாக வெற்றி கிடைத்துவிடும். மற்றும் வரும் பயிர்களின் வளர்ச்சி வீதத்தையும் புற்கள் கட்டுப்படுத்துகின்றன. அவற்றிற்கு மருந்துகள் அடிக்கும்போது நாம் நட்ட பயிர்கள் தாக்கம் ஏற்பட்டு விளைச்சல் திறனும் குறைவாக இருக்கும். அதனால்தான் இந்த முறையை மேற்கொண்டுள்ளேன். உங்களுக்கு முளைத்து வரும்போதும் இருபது, முப்பது, நாற்பது, அறுபது நாள் செய்கை தொடர்பான விளக்கங்களை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கிறேன். அத்துடன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, விவசாய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். அத்துடன் எனது சேனலில் வரும் விவசாயம் தொடர்பான உங்கள் கமெண்ட்ஸுகள் மற்றும் உங்கள் கருத்துக்கள், ஆலோசனைகள் என்பவற்றை நான் வரவேற்கின்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஏனைய விவசாய உறவுகளுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.